இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பதினெட்டு டிசம்பர் செவ்வாய்க்கிழமை, துவிதிகை, மூலம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை அஞ்சு மணி முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பது முதல் மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஓய்வு, ரிஷபம் குழப்பம், மிதுனம் நலம், கடகம் வெற்றி, சிம்மம் சுபம், கன்னி நட்பு, துலாம் அமைதி, விருச்சிகம் கவனம், தனுசு முயற்சி, மகரம் ஆர்வம், கும்பம் பயணம், மீனம் எதிர்ப்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.